வணக்கம், manisabdevelopers.com வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் Excel VBAல worksheet events பற்றி பார்க்க போகிறோம். ஒர்க் ஷீட் ஈவெண்ட் அப்படின்றது சிம்பிள். ஒர்க் ஷீட்டில் என்ன நடக்குதோ அத்தனை ஈவெண்ட் தான். ஒரு செலக்ட் பண்ணுறேன் அப்படின்னா அது ஒரு ஈவெண்ட்டு, செலெக்ஷனை சேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னா அது ஒரு ஈவெண்ட், அதில் ஒரு வேல்யூ என்ட்ரு பண்ணுறேன்னா அது ஒரு ஈவெண்ட். என்னடா குழப்பறேன் அப்படின்ற மாதிரி பார்க்க வேண்டாம். இப்போ கோடிங்குள்ளே போய் பார்ப்போம். கோடிங்கில் போய் பார்த்தீங்கன்னா இந்த ஷீட் 1 இருக்குது. இந்த ஷீட் 1-ஐ டபுள் கிளிக் பண்ணுங்கள். அது இங்கே இந்த இதில் ப்ராஜெக்ட் எக்ஸ்ப்ளோரர் இருக்கும். வியூவில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு வேளை இல்லைன்னா கூட நம்ம ப்ராஜெக்ட் எக்ஸ்ப்ளோரர் Ctrl R கொடுத்தீங்கன்னா இந்த லிஸ்ட் வந்துடும். இப்போ அந்த இதில் நம்மள பர்டிகுலராக ஒரு ஷீட்டை டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு இது ஓப்பன் ஆகும். மேலே நீங்கள் பார்த்துக்கலாம் ஷீட் 1ஓட கோட் அப்படின்ட்டு. ஓகே, ஸோ என்ன ஷீட் நேமோ அதுக்கான கோட் அப்படின்றது மேலே இருக்கும், அந்த ஹெட்டிங்கில் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா பொதுவாக ஜென்ரல் அப்படின்னு தான் இருக்கும். அதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒர்க் ஷீட் அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இங்கே ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று க்ரியேட் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த லிஸ்ட் ஆஃப் ஃபங்க்ஷனே இருக்கும். சேஞ்சு, டீஆக்டிவேட் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. ஆக்டிவேட், பிஃபோர் டெலிட் அப்படிங்கிற மாதிரி இதெல்லாமே ஒர்க் ஷீட் ஃபங்க்ஷன். ஓகேவா? ஸோ ஜென்ரலாக நம்ம இங்கே இருக்கு இல்லையா, இது எல்லாமே இப்போ செலக்ட் பண்ணால் செலக்ட் ஆகுது அப்படின்றது நமக்கு தெரியும். பட் செலக்ட் பண்ணால் செலக்ட் ஆகாமல் இருக்க முடியுமா அப்படின்னா அது எப்படி செலக்ட் ஆகாமல் இருக்க முடியும்? என்னென்னா நம்ம நார்மலாக நடக்கிற ப்ராசஸை மாற்றியும் பண்ண முடியும். அதே டைமில் நார்மலாக நடக்கிறப்ப அது கூடவே ஏதாவது ப்ராசஸ் பண்ணுறதும் பண்ண முடியும். அதுதான் நம்ம ஒர்க் ஷீட் ஈவெண்ட்ஸுங்கிறதுல VBA பார்க்க போகிறோம். ஓகே, பட் மோஸ்ட்லி ஏற்கனவே நடக்கிற ப்ராசஸ் நம்ம மாற்றவே மாட்டோம், ஏன்னா மற்ற ஈவெண்ட்டை பாதிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக. பட் இது கூடவே சில ஈவெண்ட்ஸை பண்ணுற மாதிரி பண்ணலாம். பட் இப்போ செலக்ட் பண்ணும்போது இதோட அட்ரஸ் தெரியணும். இப்போ C5 இப்போ நான் அதை செலக்ட் பண்ணுறேன் அப்படின்னா இந்த அட்ரஸ் என்ன, செலக்ட் பண்ணுறதோட அட்ரஸ் என்ன அப்படின்னு தெரியணும் அப்படின்னா பண்ண முடியும். ரொம்ப சிம்பிள். இப்போ ஒர்க் ஷீட்டு செலெக்ஷன் சேஞ்சில் தான் இருக்குது. ஒர்க் ஷீட் செலக்ட் சேஞ்ச் பண்ணுறப்ப இது நடக்கும். மெசேஜ் பாக்ஸில் நான் என்ன கொடுக்குறேன், இப்போ செலக்ட் பண்ணியிருக்க அந்த பர்டிகுலர் இது வந்து டார்கெட், அந்த பேராமீட்டர்ஸில் இருக்கு இல்லையா டார்கெட். அப்போ என்ன பண்ணலாம், டார்கெட்டு டாட் அட்ரஸ் கொடுக்குறேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன், இதிலேருந்து இங்கே செலெக்ஷன் சேஞ்ச் பண்ணுறேன், D5 அப்படின்ட்டு கிடைக்குது. அண்ட் 1 செகண்ட் செலக்ட் பண்ணுறேன், E5. இங்கே செலக்ட் பண்ணுறேன், J11. மொத்தமாக செலக்ட் பண்ணுறேன், D4லேருந்து I15 வரைக்கும். சூப்பர். இப்போ இதுதான் நம்ம எதிர்பார்த்தது. ஓகே, இப்போ அங்கே போயிடுவோம். இப்போ செலெக்ஷன் சேஞ்சு, ரைட். இப்போ இது அதே மாதிரி சேஞ்சுன்னு இருக்குது. சேஞ்சுக்கும் செலெக்ஷன் சேஞ்ச், இதை நான் இப்போ கமெண்ட் பண்ணிடுறேன். சேஞ்சுங்கிறப்ப வேல்யூ சேஞ்ச் பண்ணுறப்ப என்ன நடக்கும், ஒர்க் ஷீட்டில் ஒரு வேல்யூவை சேஞ்ச் பண்ண என்ன நடக்கும், அதே தான் டார்கெட் இருக்குது ப்ராக்கெட்டில் மெசேஜ் பாக்ஸில் டார்கெட் டாட் அட்ரஸ் அதே எடுத்துக்கும். ரைட்.
இப்போ போய் நான் இங்கே கொடுக்குறப்பெல்லாம் எதுவுமே நடக்கலை பார்த்தீங்கன்னா. பட் வேல்யூ சேஞ்ச் பண்ணால் மட்டும் நடக்கும். பார்த்தீங்கன்னா F5ல வேல்யூ சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்னு காமிக்குது. அதே மாதிரி 85 அப்படின்னு கொடுக்குறப்ப சேஞ்ச் ஆகுது. இப்போ என்ன பண்ணலாம், இப்போ இதை அட்ரஸ் காமிக்கிறதுக்கு பதிலாக ஓகே இங்கே வேல்யூ சேஞ்ச் பண்ணும்போது இன்னொரு செல்லில் ஏதாவது வேல்யூ சேஞ்ச் ஆகிற மாதிரி பண்ணலாம். நான் இங்கே 45 கொடுக்குறேன் அப்படின்பா ஐயில் போய் அதே வேல்யூ கொடுக்குற மாதிரி பண்ணலாம். இதில் இதோட மல்டிப்ளிகேஷன் ஏதாவது கொடுக்குற மாதிரி கொடுக்கலாம். நார்மலாக இது ஃபார்முலாவில் பண்ணலாம், அது ஒன்றும் டவுட்டே கிடையாது, எந்த டவுட்டுமே கிடையாது. ஓகே, பட் இங்கே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு இங்கே சீரியல் நம்பர். ஸோ நான் கொஞ்ச நேரம் அந்த டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கிறதுக்கு மறுபடியும் நான் கமெண்ட் பண்ணிடுறேன். ரைட், ஓகே. இப்போ சீரியல் நம்பர், இதில் வந்து வேல்யூஸ், இது வந்து டேட். என்ன ஐடியா நான் பண்ணணும்னு நினைக்கிறேன், 1 1லேருந்து ஒரு 10, ஓகே, ஸோ 1லேருந்து 10 வரைக்கும் சீரியல் நம்பர். அதில் வேல்யூஸ் கொடுத்தேன், ஏதாவது ஒரு வேல்யூ கொடுக்குறேன் அப்படின்னா இங்கே டேட் சேஞ்ச், அந்த அன்னைக்கு எப்போ வேல்யூ கொடுக்குறேனோ அந்த டைமோ டேட்டோ இங்கே வரணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை, சிம்பிள். இதான் என்னோடய ஐடியா. ஓகே, இப்போ இங்கே அதே டைமில் மாடிஃபை பண்ணாலும் அந்த டேட் மாடிஃபை ஆகணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நான் இங்கே போகிறேன், சேஞ்சில் என்ன பண்ணுறேன், நம்ம கொடுக்குற பர்டிகுலர் டார்கெட்டு, ஓகே, டார்கெட் பக்கத்தில் டார்கெட்டோட offset, okay, target dot offset. இப்போ நம்ம செலக்ட் பண்ணுறதுக்கு பக்கத்தில் அப்போ 0, 1 கரெக்டாக is equal to address கிடையாது, now date, இதில் நவ்னு கொடுத்தா கரண்ட் டேட் வந்து நமக்கு கிடைக்கும். Right, at the same time இன்னொரு விஷயமும் நம்ம பார்க்கணும், அந்த டார்கெட் கண்டிப்பாக செகண்ட் காலமாக இருக்கணும், ரொம்ப முக்கியம். அப்போ என்ன பண்ணலாம், if target dot column is equal to 2 அப்படின்னா மட்டும் அந்த ப்ராசஸ் நடக்கணும். தென் எண்ட் if. அப்படி இல்லைன்னா நமக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை, எல்ஸ்லாம் போட வேண்டியதில்லை. காலம் வந்து 2ஆக இருந்தால் தானே இது ப்ராசஸ் நடக்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நான் இங்கே வந்து வேல்யூ கொடுக்குறேன், 85 அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். ஆட்டோமேட்டிக்காக இந்த டைம் என்ன அப்படின்னு கொடுக்குது. ஸோ 1853 அப்படின்றது இந்த 6:53 அப்படின்றது, அதாவது ரயில்வே டைம் அப்படிங்கிற மாதிரி. ஓகே, இதே வந்து 87, இதே வேல்யூ சேஞ்ச் பண்ணாலும் ஓகே. இப்போ நான் 85க்கு பதிலாக நான் மறுபடியும் 100 அப்படின்னு மாற்றும் போதும், ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே சேஞ்சஸ் நடக்கும். ஓகே, பட் டைம் வந்து சேஞ்ச் ஆகலை அப்படின்லாம் பார்க்க வேண்டாம், ஏன்னா வித்தின் அ மினிட் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனால் 41 நம்ம அங்கே வேல்யூ கொடுக்க கொடுக்க அங்கே வேல்யூஸ் வந்துட்டுருக்கும்.
ஓகே, ஸ்டில் அதே மினிட்ல தான் இருக்குது. ஸோ அதனால தான் நமக்கு 53 கிடைக்குது. பட் ஒரு 1 மினிட் கழித்து பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு 54, இப்போ 54 வரும். ஓகே, ஸோ ஏன்னா ஒரு 1 மினிட் ஆயிடுச்சு. ரைட். ஸோ கொடுக்க கொடுக்க அதுக்கு தகுந்த மாதிரி இந்த டைம் டேட்டு சேஞ்ச் ஆகும். இது ஒரு எக்ஸாம்பிள். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸாம்பிள் சொல்லலாம். இது வந்து நான் சேஞ்சுக்கு அண்டு செலெக்ஷன் சேஞ்சுக்கு மட்டும் பண்ணியிருக்கேன். இதே வந்து நமக்கு ஆக்டிவேட் ஆகும்போது ஒரு message box. So sheet 1 activate ஆகும்போது சீட் 2 அப்படின்றது அதுலேருந்து சீட் 1 ஆக்டிவேட் ஆகும்போது ஒரு மெசேஜ் அப்படின்னு கொடுக்கணும்னா எங்கே போய் இதில் ஆக்டிவேட்னு ஒரு ஒர்க் ஷீட் ஆக்டிவேட் ஆகும்போது மெசேஜ் பாக்ஸ் ஒன்று என்ன கொடுக்குறேன், welcome அப்படின்னு கொடுக்குறேன். ஓகே, இப்போ நான் போயிட்டு C2லேருந்து C1 போகிறேன் அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஒரு மெசேஜ் பாக்ஸில் welcome அப்படின்னு மெசேஜ் வரும். இதெல்லாமே ஏற்கனவே நடக்கிற ஒர்க் ஷீட் ஃபங்க்ஷன் நடந்துட்டு தான் இருக்குது. பட் அதில் நமக்கு தேவையானதை நான் ஆட் பண்ணிக்கிற மாதிரி ஒரு லாஜிக். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸு டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா manisoftdevelopers.com வெப்சைட்டை பாருங்கள். மிக்க நன்றி.